ஒரு கவிதை தொகுப்பு நூலுக்காக நேரம் ஒதுக்கி இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த தொகுப்பு பணியை நான் எடுத்தபோது
வாசகர்களின் அன்பான கவனத்திற்கு.
நான் என்கிட்ட கவிதைகள் வந்து எழுதி வைக்கல, டெக்ஸ்டை வந்து நான் காப்பி பண்ணி வைக்கல.
பயன்படுத்திக் கொள்ளுமாறு
இது கொரோனா காலத்துல இருந்து கொரோனா காலத்துல இருந்து புத்தகம் அச்சுக்கு போறதுக்கு இடையிலான காலகட்டங்கள்ல அவ்வப்போது நான் எழுதின கவிதைகள் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனது. அப்படி அனுப்பப்பட்ட கவிதைகள்ல எனக்கு கிடைச்சதை மட்டும் தொகுத்திருக்கும், அவ்வளவுதான் இதுல. அதனால என்னுடைய நிறம் எப்படி இந்த காலகட்டத்துல அப்படின்றதுல முழுசா இருக்கா அப்படின்னா அதுல ஒரு பகுதி இதுல இருக்கு. ஏன்னா நான் ஒரு அன்னன்னைக்கு எழுதுறத நான் பதிவு செஞ்சு எங்கேயாவது எழுதி வச்சிருந்தேன்னா அது ஒவ்வொரு நாளுமா என்னவா இருந்திருக்கேன்னு தெரியும். இது அன்றன்று ஒவ்வொரு நாளும் நான் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இளைப்பாற இடமாக, என்னை ஆசுவாசப்படுத்தி கொள்கின்ற இடமாக, என்னை மீட்டெடுக்கின்ற இந்த இயல்பான இந்த உலக வாழ்க்கையிலிருந்து என்னை மீட்டு என்னை நானே ஆஹ் பரிசீலித்துக் கொள்கின்ற இடத்துல கவிதை தான் என் கூட இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய முன்னுரையிலையும் சொல்லியிருப்பேன், கவிதை என்ற இந்த வடிவம் வந்து சொல்லும்பொழுது என்னுடைய மொழி மூதாய்ன்னு சொல்லியிருப்பேன். என்னுடைய மொழி மூதாயாக என் வீட்டில் எப்படி என்னுடைய பாட்டிமா இருப்பாங்களோ, என் வீட்டில் எப்படி ஒரு பெரியவங்க என் கூடயே இருப்பாங்களோ, அந்த மாதிரி என் கூட அந்த கவிதை என்ற வடிவம் என் கூட இருந்துகிட்டே இருக்கு. மொழி என்னோட இருந்துகிட்டே இருக்கு. அதுல கவிதை என்ற அந்த வடிவம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாளும் வாசிக்கலைன்னா தூக்கம் வராது, ஒரு நாளும் எழுதலைன்னா தூக்கம் வராது. அப்படி ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து நம்மளுடைய சிந்தனை வந்து அந்த செட்டப்க்கு போயிடுச்சு. அதனால தினசரி எழுதுறதுன்ற ஒரு பழக்கம் இருக்கிறதுனால அது இயல்பாகவே வந்துடும். எழுதணுமா அப்படின்ற எந்த கேள்வியும் கிடையாது. தூங்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு எழுதிடணுன்ற ஒரு எண்ணம், அதை எழுதி பதிவு பண்றது. அப்படியாக நான் எழுதியதை சேமித்து வைத்து அதை திரும்ப எனக்கு அனுப்பிய நண்பர்கள், அந்த நண்பர்கள்ல ஒரு முக்கியமான நண்பராக கவிஞர் ராத்தே முத்துவை நான் சொல்லுவேன். அவருக்கு பல கவிதைகள் அனுப்பியிருக்கேன். இன்னும் சில தோழிகளுக்கு அனுப்புனது. இப்படியா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதுல இந்த கவிதை கவிதைகளை நூலாக்கம் செய்யணுன்ற இடத்துல எனக்கு தளம் ரவி அவர்கள் மெய்ப்பு திருத்தி எனக்கு உடனடியாக ஒரு ஒரு மணி நேரத்துல எல்லாம் வந்து ப்ரூஃப் பார்த்து கொடுத்து அப்படி வந்து நேரம் கொடுத்துருக்காங்க. நிகழ்ச்சிக்கு அழைத்த உடனேயே கமலாலயன் தோழர், குட்டிரேவதி தோழி, அம்பைமா, அதே மாதிரி மனுஷபுத்திரன், என்னுடைய தலைமை ஆசிரியர் கண்மணி பிரியா அவர்கள், மயிலை பாலு தோழர், சி எம் குமார் தோழர், நேசமணி துரைசாமி, பாரி கபிலன், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும்னு சொல்லும்போது கவிஞர் அன்பர் எழுத்தாளர் அன்பரசு தோழர், அவர் ரொம்ப காத்திரமா எழுதக்கூடியவர். கலையுறவுகள் எல்லாம் அவர் அசந்து போய் பார்த்துருக்கேன் நான். இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்காரு. இவங்க எல்லாமே உடனடியாக ஒத்துக்கிட்டாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நண்பர்களும் தோழர்களுமாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. இதுல குறிப்பா இந்த இத்தனை மணி நேரத்தை வந்து ஒதுக்கி இங்கேயே இருந்து பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பார்க்குறேன், தோழர்களை பார்க்குறேன். ஒவ்வொருவருக்கும் அன்பும் நன்றியும். மயிலை பாலு தோழர் சிந்தாதிரிப்பேட்டையில தீக்கதிர் அலுவலகம் இருந்த காலத்துல அங்க அலுவலகத்துல ஒரு தேடலுக்காக போயிருக்கேன். அதுக்கு அடுத்து என்னுடைய ஆய்வேடு ரெண்டாயிரத்தி இரண்டுல நான் என்னுடைய பிஹெச்டி முடிக்கிறேன். என்னுடைய ஆய்வேட்டோடைய ஒரு பிரதி வந்து தோழர்கிட்ட இப்பவும் இருக்கும்னு நம்புறேன் நான். அன்னைக்கு வந்து என்கிட்ட வாங்கிட்டு போனார், நான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு. என்னுடைய மயிலை பாலு தோழர் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எனக்கு ஒரு இளஞ்சிவப்பு ஆடையை வந்து எனக்கு போர்த்தி இருக்கிறார் அப்படின்னும் போது எனக்கு ஒரு புல்லரிக்கும் கணம் தான். எத்தனை ஆண்டு காலமாக நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு இடைவிடாத ஒரு பயணத்துல இருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி சுப்ரபாரதி மணியன் அண்ணா வந்திருக்காங்க. அவங்களுடைய கனவு இதழ் திருப்பூர்ல வந்து எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க, முதல் தொகுப்புக்கு விருது கொடுத்தாங்க. அப்புறம் ஜாகிர் சார் வந்திருக்காரு, சென்னை பல்கலைக்கழகம் அரபு மொழித்துறையில. சார் வந்து திருக்குறளை அரபு மொழிக்கு மொழியாக்கம் செய்து இன்னைக்கு மிகவும் பேசப்படுகின்ற, பரபரப்பாக பேசப்படுகின்ற அளவுல அரபு நாடுகள்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நூலை கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சார் வந்திருக்காங்க. அப்பனசாமி தோழர், நான் எப்பவுமே அப்சன் தான் கூப்பிடுவேன், மற்றவங்க மாதிரி முழு பேர் சொல்லிலாம் கூப்பிடுறது கிடையாது. நட்பு முறையில அப்சன் கூப்பிடுறது. பாடநூல் கழகத்துல ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருடைய வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இரவு பகலாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல நேரம் ஒதுக்கி இங்க வந்து உட்காருதுன்றது பெரிய விஷயம். தோழர் வந்திருக்காங்க. அப்புறம் கனிமா, நான் சொல்ற கனிமொழி ஜி, அவங்க இனிஷியல்லையே வந்து நாங்கள் மரியாதையாக கூப்பிட்ற மாதிரி ஜி இருக்கோம். அவங்களுடைய பழைய எண்ணை வச்சுட்டு நான் திரும்ப திரும்ப கூப்பிட்ருக்கேன், ரெண்டு எண் வச்சு கூப்பிட்ருக்கேன். அப்புறம் அவங்கள பிடிக்க முடியல, பேச கூப்பிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அழைப்புக்கெல்லாம் பேர் அனுப்புனதுக்கப்புறம் அவங்க கிடைச்சாங்க. இன்றைக்கும் வந்து தொடர்ச்சியாக கவிதைகளில் புத்தம் புதிய சொற்களையும் உணர்வையும் கவிதையாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்திருக்காங்க. என் அருமை நண்பர். இப்போ வரைக்கும் நான் வந்து என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேட்டில் ஒரு சொல் பயன்படுத்தியிருப்பேன், பால் தகர்த்த நட்புன்னு. அதுக்கு விமர்சனம் அப்போ வந்திருக்கு. ஆனால் அந்த சொல்லை நான் உருவாக்கி பயன்படுத்தின காலத்தில் என்னோட இருந்தவர் என்னுடைய நண்பர் இரா கனகராசு. இன்னைக்கு சிறைத்துறையில் ஐஜியாக இருக்காங்க. ஆனால் எந்த பகட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே நட்பு சார்ந்த உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆத்மார்த்தமான நண்பராக இன்னைக்கும் திகழக்கூடியவர். இன்னைக்கு வந்திருக்காங்க, மகளோட வந்திருக்காங்கன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆரம்பத்தில் வெளியீடு நடக்கும்போது நாலு மணிக்கெல்லாமே நான் தேடிட்டு இருந்தேன், இன்னும் காணோமேன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சிக்காக துரை வந்திருக்காப்புல. பாரிகபிலன் தோழர், களத்துமேடு அவருடைய மிக முக்கியமான கவிதை தொகுப்பு. இன்னும் பாரிகபிலனை சரியாக அடையாளம் காணாமல் இருக்கிறாங்க அப்படின்ற இடத்துல எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. நம்மளுடைய அமைப்பு சார்ந்தும் சரி, வெளியவும் அவருடைய க கவிதைகளை வந்து கொண்டு போக வேண்டியிருக்கு. அவருடைய வாழ்க்கை சூழலால அவர் கொஞ்சம் கவிதை எழுதுறதையே வந்து நிறுத்திட்டாருனோ அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன் தோழர் திரும்ப எதுவும் தொகுப்பு வரலையான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே கொண்டாடப்படக்கூடியவர். அவருடைய முதல் தொகுப்பே அதுக்கு சாட்சியாக இருக்கிறது. எல்லா மேடைகளிலும் தன்னுடைய குரலால, கவிதையாகல, பாடலால நிறைத்து கொண்டிருப்ப இருக்கின்ற சி எம் குமார் மிக முக்கியமான கவிஞர். அவருடைய எழுத்துக்களும் கூட உண்மையிலேயே ஆவணப்படுத்தக்கூடிய அளவுல கண்டென்ட் இருக்கும். அவரையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நேரம் ஒதுக்கி நான் வரணுன்றதோட இவ்வளவு நேரமும் இடைவிடாம இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் மனோகர் வந்திருக்காங்க. அவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். பாலைவனம் லாந்தர் நேற்று சந்திச்ச உடனே சொன்னேன், இன்னைக்கு வந்திருக்கீங்க. அப்புறம் என்னுடைய தம்பிகள், தம்பி தங்கை, என்னுடைய தோழியான லக்ஷ்மி, இப்படி வந்து எல்லாராலும் நிறைஞ்சிருக்கு. அம்பையம்மா நான் நேற்றும் அவங்கள சந்திக்கும் பொழுது வர முடியுமான்னு தெரியலையேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்காங்க. மனுஷபுத்திரனுக்கும் சிஐபிஎஃப் வேலைகள் இருந்தது, அதுக்கிடையில் அவர் வந்து பேசியிருக்காங்க.
முழு நிகழ்ச்சியையும் மிக செறிவாக தொகுத்து கொடுத்த அன்பரசு தோழருக்கு அன்பும் நன்றியும். எல்லாரும் கவிதையிலிருந்து எங்கேயோ போயிட்டு இருக்காங்க, டேக் டைவர்ஷன் எடுத்துட்டே இருக்காங்களே, கவிதையை பத்தி யாராவது பேச மாட்டாங்களான்ற இடத்துக்கு நான் போய் நிற்கிற நேரத்துல தோழி குட்டி ரேவதி அவர்கள் என்னுடைய கவிதைன்னு இல்லை, கவிதை சார்ந்து இன்னும் என்ன செய்யணுன்ற இடத்துல அவங்க ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு சொல்லாடலை வந்து இங்க நமக்கு நிகழ்த்தி அந்த கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த கருத்துக்கள் என்கிட்ட இருக்கும், நான் அதை பின்னாடி எழுதலாம்னு நினைக்கிறேன். நான் கவனத்தில் வச்சுக்கிறேன் ரேவதி. இனி தொடர்ந்து அப்படி செய்வோம், நம்ம தொடர்ந்து இயங்குவோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். நன்றிங்க தோழர்.